போன் அலைன்மெண்ட்
அந்த தசைகள், அந்த எலும்புகள், உடல் உறுப்புகள் நினச்சி
நாம் செஞ்சு பயனடைவோம்.
அதிகமான கழிவுகள் அந்த ஒவ்வொரு ஜாயின்லையும் தான் அதிகமாக போய் தேங்கி நிற்கும். அந்த எலும்போட அமைப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் மாறி அமைஞ்சிரும்.
வணக்கம். போன் அலைன்மெண்ட் மெடிடேஷன் அப்படிங்கிற asthikattu தியானம்னு ஒரு வித்தியாசமான தியானத்தை கோயம்புத்தூர் ஹீலர் ஜானிக்கண்ணன் அவர்கள் நமக்கெல்லாம் கற்றுக் கொடுக்க போகிறாங்க. வாங்க, நாம் இப்போது asthikattu மெடிடேஷன் அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான மெடிடேஷனை கற்றுக்கிட்டு நாம் செஞ்சு பயனடைவோம். இப்படிக்கு healer baskar.
வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடிய தியானத்தின் பேர் asthikattu தியானம், போன் அலைன்மெண்ட் மெடிடேஷன். என் பேர் ஜானி கண்ணன். கோயம்புத்தூர் பகுதியில் நியூரோதெரப்பி சிகிச்சை முறைகள் மற்றும் அக்குபஞ்சர் சிகிச்சைகள் மக்களுக்காக நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். மற்றும் நேரடியான கேம்ப்ஸ் பொள்ளாச்சி ஆழியார் பகுதியில் பஞ்சசுத்தின்னு சொல்லக்கூடிய மாலையில் குளியல், மண் குளியல், யோக பயிற்சிகள், கழிவு நீக்க பயிற்சிகள் மக்களுக்காக கொடுத்துட்ருக்குறோம். மற்றும் மூன்று நாள் மௌன வகுப்பாக யோகா உபாசனா மற்றும் ஆல்ஃபா ஆரான்னு சொல்லக்கூடிய Guided Meditation மற்றும் healing, pyramid meditation, fire meditation எல்லாம் சேர்ந்த ஒரு தொகுப்பாக இரண்டு நாள் நேரடி வகுப்பு மக்களுக்காக நம்ம வந்து வழங்கிட்டுருக்கோம். இன்றைக்கி ஒரு தியான பயிற்சியை வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம வந்தோட எலும்புகளை வந்து சீரமைக்கக்கூடியது. எலும்புகளை சீரமைக்கிறது அப்படின்னா எலும்பை நேரடியாக நம்ம வந்து பயிற்சி செஞ்சு சீர சீரமைக்கிறது கிடையாது. ஒவ்வொரு எலும்பு ஜாயிண்ட்டையும் நம்ம சீரமைக்கிறது மூலமாக அந்த எலும்புகளை சீரமைச்சு நம்ம வந்து பயிற்சி செய்ய போகிறோம். தியானம் மூலமாக நம்ம வந்து பயிற்சி செய்ய போகிறோம். இதுக்கு நேரடி பயிற்சி இருக்குது. நம்ம கை தொட்டு ஒவ்வொரு போனையும் அலைன்மெண்ட் பண்ணக்கூடிய asthikattu அப்படிங்கக்கூடிய பயிற்சிகள் இருக்குது. அது நேரடியாக ப்ராக்டிக்கலாக நம்ம வந்து செய்யக்கூடியது. அதை பற்றி விளக்கம் இந்த தியானத்தோட நிறைவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ தியானம் மூலமாக நமக்கு வந்து எப்படி அதை சரி பண்ணுறது அப்படின்னா, பொதுவாக நம்ம வந்து தியானம் செய்யும்போது ஒவ்வொரு உடல் உறுப்பாக நம்ம வந்து கவனிச்சிட்டே வருவோம். மருத்துவ பட்டை நினச்சிக்கங்க, கையை நினச்சிக்கங்க, முன்கை நினச்சிங்க, அது மாதிரி ஒவ்வொன்றா வந்து நம்ம வந்து விரல்கள் நினச்சிங்க அப்படின்னு ஒவ்வொரு பகுதியாக நம்ம நினச்சி நம்ம வந்து தியானம் செய்வோம். அந்த தசைகள், அந்த எலும்புகள், உடல் உறுப்புகள் நினச்சி நம்ம வந்து தியானம் செய்வோம்.
இப்போ இந்த தியானத்தில் என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, உடல் உறுப்புகளை அப்படிங்கிறத நம்ம கவனிக்க போகிறதில்ல. ஒவ்வொரு எலும்புக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த joint இணைப்பு, அந்த கேப்பை வந்து நம்ம வந்து நினச்சி தியானம் செய்ய போகிறோம். ஏன் அந்த உடல் உறுப்புகள் இல்லாமல் உடலுக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எலும்புக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு அந்த கேப், அந்த ஜாயிண்டை ஏன் நினைக்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அதிகமான கழிவுகள் அந்த ஒவ்வொரு ஜாயிண்ட்லையும் தான் அதிகமாக போய் தேங்கி நிற்கும். காற்றுக்கழிவுகள், திரவ நீர்க்கழிவுகள், திடக்கழிவுகள் எல்லாமே அங்கே தான் அதிகமாக போய் தேங்கி நிற்கும். இது ஒரு காரணம். அது மட்டும் இல்லாமல் நம்ம நிற்கக்கூடிய அந்த ஸ்டைலு, நடக்கக்கூடிய ஸ்டைலு, வண்டி டூ வீலரில் போகக்கூடியது, இந்த மாதிரி விஷயங்கள்னால பார்த்திங்கன்னா அந்த எலும்போட அமைப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் மாறி அமைஞ்சிரும். நம்ம ஒரு பக்கமாக சரிஞ்சு இப்படி சரிஞ்சு உட்கார்றது, சரிஞ்சு படுக்கிறது, நம்ம மொபைலை இப்படி குமிஞ்சு பார்க்கறது, ஒரு பக்கமாக சாஞ்சு நிற்கிறது, சரியாக நம்ம விதத்தில் நடக்காமல் ஒரு பக்கமாக சரிஞ்சு நடக்கிறது, இந்த மாதிரி பல காரணங்கள். அதில் முக்கியமாக நம்ம மொபைல் பார்க்கக்கூடியது, படுத்துகிட்டே மொபைல் பார்க்கக்கூடியது, மற்றும் வண்டி வாகனங்களில் ட்ராவல் செய்கிறது, இந்த மாதிரி காரணங்களால் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இணைப்புகள், எலும்பு இணைப்புகளுக்கும் நடுவில் கேப் அப்படிங்கிறது ஒன்று அதிகமாயிரும், இல்லைன்னா குறைவாயிரும். அப்படிங்கும்போது அங்கங்கே ஒவ்வொரு ஜாயின்ஸையும் நமக்கு வந்து வலிகள் ஏற்படுது. அது இல்லாமல் நம்ம நிற்கக்கூடிய, நிற்க உட்காரக்கூடிய விஷயங்கள் அந்த பொசிஷன் அப்படிங்கிறது நமக்கு மாற்றி அமையும். அங்கே இருக்கக்கூடிய நரம்புகள் அழுத்தப்படும். இதெல்லாமே சரி பண்ணுறதுக்கு ரெண்டு விதமான பயிற்சிகள் இருக்குது. ஒன்று நேரடியான பயிற்சிகள், அது இந்த தியானத்தோட நிறைவில் சொல்கிறோம். அது இல்லாமல் தியானத்தின் மூலமாக எப்படி நம்ம சரி பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதனால் இப்போ ஒவ்வொரு உடல் உறுப்புகளையும் எலும்புகளையும் கவனிக்காமல் அந்த எலும்புகளுக்கு நடுவில் இருக்கக்கூடிய அந்த கேப்பை வந்து நம்ம உணர்ந்து பார்க்குறது மூலமாக அங்குள்ள கழிவுகள் வெளியேற்றப்படும். எப்படி வெளியேற்றப்படும் அப்படின்னா, மனம் எங்கே போகுதோ அங்கே தான் பிராணசக்தி போகும். கண்ணை மூடி இந்த மணிக்கட்டு அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து பார்த்தோம் அப்படின்னா முழு மனசும் இந்த இடத்துக்கு வந்து நிற்கும். அப்போது இந்த மணிக்கட்டில் நம்ம மனசை கொண்டு வந்து நிறுத்தினோம்னா இங்கே ஆட்டோமேட்டிக்காக பிராணசக்தி அப்படிங்கிறதும் இங்கே வந்து நிற்கும். பிராணசக்தி இங்கே அதிகமாக கூடும் போது என்ன பார்த்திங்கன்னா இங்கே கூடிய கழிவுகள் வந்து நமக்கு வந்து வெளியேற்றப்படும். இங்கே இந்த உடம்புக்கு தேவையான, இந்த ஜாயிண்ட்டுக்கு தேவையான ரத்த ஓட்டம், சக்தி ஓட்டம், உயிரோட்டம், காற்றோட்டம் எல்லாமே சீராக இயங்க ஆரம்பிக்கும். அப்போது இதோட கழிவுகள் வெளியேறிச்சு அப்படின்னாவே இந்த மூமெண்ட்ஸ் எல்லாமே நம்ம எளிமையாக சரி செய்ய முடியும். ஒரு பக்கமாக சரிஞ்சிருக்கிறது, ஒரு பக்கமாக திருகி இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நேராக ஆரம்பிக்கும். இதுக்காக தான் இந்த பயிற்சி வந்து நம்ம செய்ய போகிறோம்.
அப்படிங்கும்போது நம்ம ஒரு எலும்போட பேர் சொல்லிகிட்டே வருவோம், ஒரு உடல் உறுப்பு பேர் சொல்லிகிட்டே வருவோம். அந்த இடத்துல அந்த உடல் உறுப்பை கவனிக்காமல் அதுக்குள்ளே நடுவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஜாயிண்ட்டுமே நம்ம கவனிக்கணும். உதாரணமாக கை, கால், கை விரல் அப்படின்னா கை விரலை நம்ம கவனிக்காமல் ஒவ்வொரு joint, இந்த ஒவ்வொரு ரேகைக்கும் நடுவில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு joint இருக்குது. இந்த இப்படி மடங்குது இல்லையா, எங்கெல்லாம் மடங்குதோ அங்கெல்லாமே அந்த ஜாயிண்ட்ஸ் இருக்குது. அப்போது கை விரலுக்கு நடுவில் இருக்கக்கூடிய அந்த இணைப்புகளை வந்து கவனிங்கன்னா இந்த ரேகை இருக்கக்கூடிய உள்பகுதி இதில் ஒவ்வொரு ஜாயிண்ட்டுமே இருக்கு இல்லைங்களா, அந்த கையை மடக்கி விரல்களை மடக்கி நீட்டுறோம். அப்போது நடுவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஜாயிண்ட்டுமே நீங்கள் வந்து உணர்ந்து பார்க்கணும். அதுமாதிரி பாதத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எலும்புகளுக்கும் நடுவுலையும் சின்ன சின்ன கேப் இருக்கும், அதை வந்து உணர்ந்து பார்க்கணும். அப்போது இந்த உள்ளே வந்து எப்படியெல்லாம் எலும்பு இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியல அப்படின்னுலாம் நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டியதில்லை. மொத்தமாக இந்த உள்ளங்கை கவனிக்கிறீங்க, அந்த உள்ளங்கைக்குள்ளே இருக்கக்கூடிய இடைவெளியை வந்து நான் அந்த இடத்துக்கு அந்த சக்தி போகணும்னு நினச்சி நீ உள்ளங்கையை கவனித்தா போதுமானது. அதுக்காக அதோட அனாட்டமி, என்னென்ன எலும்புகள் இருக்குது, எப்படிலாம் அமைஞ்சிருக்குது அப்படின்லாம் நமக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. இதே மாதிரி தான் ஒவ்வொரு உடல் உறுப்புமே. கால் விரலேருந்து நம்ம ஆரம்பிப்போம். கால் விரல், கால் பாதம், கணுக்கால், முட்டி, தொடை, கெண்டைக்கால், இந்த மாதிரி ஒவ்வொரு பகுதியாக நம்ம சொல்லிகிட்டே வருவோம். அந்த பகுதியில் அந்த எலும்புக்கு எலும்புகளுக்கு நடுவே உள்ள அந்த இடைவெளியை நம்ம வந்து உணர்ந்து பார்க்கணும். அந்த கவனத்தை முழுசாக அந்த இடத்துக்கு கொண்டு போய் பார்க்கும்போது அங்கே வந்து சீரான ரத்த ஓட்டம் நடக்கும். தசைகள் இறுக்கமாக இருக்கக்கூடியது எல்லாமே நமக்கு லூஸ் ஆகி நல்லா சக்தி பெறும். அதனால் ஒவ்வொரு பகுதியாக நம்ம வந்து கவனிச்சிட்டே வருவோம். தொடை, அது மாதிரி இடுப்பெலும்புகள், அது மாதிரி இங்கே லும்பான்னு சொல்லக்கூடிய அந்த இடுப்பு இடு இடுப்பெலும்புகள், அதுக்கு மேலே தொராசிக்குன்னு சொல்லுவாங்க, அது மார்பு கூட்டெலும்பு, அப்புறம் கழுத்தெலும்பு, சர்விக்கல் போன்னு சொல்லுவாங்க, கழுத்தெலும்புகள், அப்புறம் காலர் போன், தோள்பட்டை எலும்பு, இப்போ சோ சோல்ட்ரு இந்த எலும்பு, இந்த மாதிரி ஒவ்வொரு எலும்பாக நாங்கள் சொல்லிகிட்டே வருவோம். அதில் இருக்கக்கூடிய அந்த இடைவெளி, ஒவ்வொரு ஒரு எலும்புக்கும் ரெண்டாவது எலும்புக்கும் உள்ள இடைவெளி. இப்போ மார்பு எலும்புனா மார்பில் வந்து பன்னெண்டு எலும்புகள் இருக்குது. அப்படிங்கும்போது இந்த பன்னெண்டாவது பன்னெண்டாவது எலும்புக்கும் பதினொன்றாவது எலும்புக்கும் நடுவில் இருக்கக்கூடிய கேப்பு, பதினொன்றுக்கும் பத்துக்கும் நடுவில் இருக்கக்கூடிய கேப்பு, அந்த மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு எலும்புக்கும் நடுவில் இருக்கக்கூடிய இடைவெளியை நம்ம வந்து கவனித்து பார்க்கணும். ஆரம்பத்தில் கவனிக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா எங்கே எலும்பு இருக்குன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். நீங்கள் தோராயமாக அந்த பகுதி பன்னெண்டாவது எலும்புனா கீழே போக போக அப்படியே மேலே கொஞ்சமாக நகர்த்தி மேலே கொண்டு வந்தால் போதுமானது. இல்லை கரெக்டாக நான் பத்தாவது எலும்புன்னு நினைக்க முடியல, பதினொன்றாவது எலும்புன்னு நினைக்க முடியல, அதெல்லாம் தெரிய தேவையில்லை. மொத்தமாக இந்த மார்பு கூட்டு எலும்பு நம்ம வந்து கவனித்தா போதும். முதுகெலும்புனா முதுகுக்கு பின்னாடி அதே மாதிரி அந்த ரிப்போன்ஸ் இருக்குது. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இடைவெளியே நான் இந்த சக்தி வந்து போகணும் அப்படின்னு நினச்சி கவனித்தா போதுமானது. அது தானாகவே போய்க்கும். நமக்கு தெரியாமல் இருக்கலாம், நமக்கு அனாட்டமி ஃபிசியாலஜி நமக்கு தெரியாமல் இருக்கலாம். நம்ம எண்ணத்தை அந்த இடத்துக்கு செலுத்தும் போது அது தானாக அந்த இடத்துக்கு அந்த வேலை வந்து நடக்க ஆரம்பிக்கும். இதுதான் அந்த பயிற்சியில் வந்து செய்ய போகிறோம். பயிற்சிக்கு போகலாங்களா? சரி. அப்போ கண்ணுக்கு கையில் வந்து இந்த சின்முத்திரை வச்சுக்கலாம், அல்லது கையை வந்து இப்படி பிரித்து வச்சுக்கலாம். ஆனால் கை விரலாக கவனிக்கிறனால கை விரலை இப்படி ஓப்பனில் கூட நம்ம வந்து தொடை மேலே வச்சுக்கலாம். மூத்தண்டை முடிஞ்ச முடிஞ்ச அளவுக்கு நேராக வச்சுக்கலாம்.
அது மாதிரி ஏதாவது விரிப்பு விரித்து நம்ம வந்து இந்த மாதிரி சேரில் உட்காந்துக்கலாம், இல்லை சோபாவில் உட்காந்துக்கலாம், அல்லது சமணங்கால் போட்டும் கூட நீங்கள் வசதியாக வந்து உட்காந்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு ஸ்பைனல் கார்டு நேராக வச்சிங்கன்னா இதுக்கு அதிகமான பலன் வந்து கிடைக்கும். ஆனால் முக்கியமாகவே இந்த போன் அலைன்மெண்ட்டுக்காக நம்ம செய்கிறோம். இப்போ அந்த டைமில் நம்ம வந்து இப்படி கூணு உட்காராமல் நேராக உட்காந்தோம்னா அதுக்குண்டான சிறப்பு அப்படிங்கிறது சரியான விதத்தில் நடக்கும். முதுகுத்தண்டு கடைசி வரைக்கும் நேராக நம்ம வச்சுருப்போம். கைகளை வந்து பிரித்து வச்சுருப்போம். தியானத்துக்கு போகலாம். கண்களை வந்து மூடிக்கலாம். முதல் joint ரெண்டு கால்லையும் இருக்கக்கூடிய பத்து விரல்கள், அந்த விரல்களுக்கு இருக்கக்கூடிய எலும்புகளுக்கு நடுவே இருக்கக்கூடிய கேப் இணைப்புகள், கால் விரல் இணைப்புகள், அங்கே முழு கவனத்தையும் நம்ம கொண்டு போய் அங்கே உணர்ந்து பார்ப்போம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் உணர்ந்து பார்த்தா போதும். ரொம்ப துல்லியமாக என்னால் கவனிக்க முடியல அப்படிலாம் வேண்டாம். அந்த கவனத்தை கால் விரல் மேலே கொண்டு போய் கொடுத்து அங்கே உள்ள இணைப்புக்கு அந்த சக்தி போகட்டும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாவே போதும், தானாகவே போய்க்கும். கால் பாதங்களில் இருக்கும் எலும்பு இணைப்புகள், அங்கே முழு கவனத்தை கொண்டு போய் நம்ம உணர்ந்து பார்ப்போம். இரண்டு குதிக்கால் மற்றும் கணுக்காலுக்கு இடையே உள்ள எலும்பு இணைப்புகள், காலின் கீழ்ப்பகுதி, அதாவது கெண்டைக்கால் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எலும்புகளுக்கு இடையே உள்ள இடைவெளியை கவனித்து பார்ப்போம், உணர்ந்து பார்ப்போம். இரண்டு கால் முட்டி, முட்டி பகுதியில் இருக்கும் எலும்பு இணைப்புகளை நம்ம உணர்ந்து பார்ப்போம். முட்டி மற்றும் கீழ்கால் இணையும் பகுதி, முட்டி சிப்பி, அதை சுற்றியுள்ள இடைவெளியை நம்ம வந்து கவனித்து பார்ப்போம். இரண்டு கால்களிலும் தொடை எலும்பு, தொடை எலும்பும் முட்டியும் சேரும் இடம் மற்றும் தொடை எலும்பும் இடுப்பெலும்பும் சேரும் இடம். இடுப்பெலும்பு முழுவதும் அதில் உள்ள இடைவெளிகள், முதுகுத்தண்டின் கடைசி எலும்பு வால் எலும்பு, அதில் உள்ள இணைப்புகளை நம்ம உணர்ந்து பார்ப்போம்.
சேக்கரம் என்று சொல்லக்கூடிய எலும்புகள், இடுப்பெலும்புகள், அதற்கும் மேலே உள்ள L one, L two, L three, L four, L five போன்ற லும்பார் ரீஜியன், இடுப்பு பகுதியின் சற்று மேலே உள்ள அந்த எலும்பு தொகுப்பில் உள்ள இடைவெளியை நம்ம உணர்ந்து பார்ப்போம். அடுத்து மார்புக்கூட்டு எலும்புகள், தொராசிக் ரீஜியன், கழுத்தோட கடைசி எலும்புலேருந்து மொத்தம் பன்னெண்டு எலும்புகள் ஒரே தொடராக அமைஞ்சிருக்குது. பின்னாடி முதுகு மற்றும் முன்னாடி மார்பு பகுதியில் இருக்கக்கூடிய பன்னெண்டு எலும்புகளுக்கு நடுவே உள்ள இடைவெளியை உணர்ந்து பார்ப்போம். ரொம்ப துல்லியமாக நம்ம கவனிக்கணும்னு அவசியம் இல்லை. மார்பு பகுதி, முதுகு பகுதி கொஞ்சம் ஆழமாக உணர்ந்து பார்த்தா போதுமானது. அந்த பிராணசக்தி அப்படிங்கிறது அந்த மார்பு கூட்டு எலும்புகளுக்கு நடுவே அந்த ஜாயிண்டில் உள்ள கழிவுகளை வெளியேற்றட்டும், சக்திகள் அங்கே நிரம்பட்டும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா போதும், தானாகவே அது நடக்க ஆரம்பிக்கும். முழு கவனமும் மார்பு கூட்டு எலும்பில் வச்சு பார்ப்போம்.
தோள்பட்டை எலும்பு, ஸ்கேப்புலா, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய இடைவெளிகளை நம்ம உணர்ந்து பார்ப்போம். தோள்பட்டை எலும்பு, காலர் போன், இரண்டு தோள்பட்டை, அதாவது கையும் உடலும் சேருமிடம், அங்குள்ள எலும்பு இணைப்புகளை கவனித்து பார்ப்போம். கை புஜம், கை புஜமும் தோள்பட்டையும் சேருமிடம், அங்குள்ள எலும்பு இணைப்புகளை உணர்ந்து பார்ப்போம். கை புஜம் மற்றும் முழங்கை சந்திப்பு, முழங்கை இணைப்பு, முன்கை எலும்புகளுக்கு இடையே உள்ள இடைவெளி, அதை உணர்ந்து பார்ப்போம். முன்கை மணிக்கட்டு சேருமிடம், மணிக்கட்டு joint, மணிக்கட்டில் உள்ள இடைவெளியை உணர்ந்து பார்ப்போம். உள்ளங்கையில் உள்ள எலும்பு இணைப்புகளை கவனித்து பார்ப்போம். கை விரல்களுக்கு இடையே உள்ள எலும்பு இணைப்புகளை உணர்ந்து பார்ப்போம்.
கழுத்தெலும்பு, கழுத்தில் மொத்தம் ஏழு எலும்பு இருக்குது. சர்விக்கல் போன்ஸ். அந்த தொகுப்பில் உள்ள இடைவெளியை உணர்ந்து பார்ப்போம். தாடை எலும்பு, தலை முழுவதும் இருக்கக்கூடிய எலும்பு, அதற்கு உள்ளே இருக்கக்கூடிய இடைவெளியை உணர்ந்து பார்ப்போம். உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை அனைத்து எலும்பு இணைப்புகளையும் உணர்ந்து பார்ப்போம். அனைத்து எலும்பு இணைப்புகளிலும் உள்ள கழிவுகள் வெளியேற்றப்படுகிறது. அனைத்து எலும்பு இணைப்புகளுக்கும் தேவையான இரத்த ஓட்டம், சக்தி ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம் அனைத்தும் சீராக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அனைத்து எலும்பு இணைப்புகளும் வலுப்பெறுகிறது. அங்குள்ள சீரற்ற அமைப்பு சீரமைக்கப்படுகிறது. தியானத்தை நிறைவு செய்ய போகிறோம். கையில் உரசி கண்ணு மேலே வச்சு தியானத்தை நிறைவு செஞ்சுக்கலாம். வாழ்க வளமுடன். இப்போ நம்ம தியானத்தின் மூலமாக ஒவ்வொரு இணைப்புகளும் மனசால் பிராணசக்தி மூலமாக நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணியிருக்கிறோம். இதை தொடர்ந்து செய்யும் போது அங்குள்ள கழிவுகள் வெளியேற்றப்படும். அந்த எலும்புகள் எல்லாமே சக்தி பெறப்படும். இல்லாமல் நேரடியாக சிகிச்சையாக நம்ம வந்து செய்யணும் அப்படின்னா இதை வந்து asthikattu அப்படிங்கக்கூடிய சிகிச்சை முறை மக்களுக்காக வந்து வழங்கிட்டுருக்கோம். இப்போ என்னுடைய மாஸ்டர் அப்படிங்கிறவங்க ரஃபீக் ராஜா அப்படின்னு சென்னையில் இந்த asthikattu சிகிச்சையை மக்களுக்காக வழங்கிட்டுருக்காங்க. அது போன் அலைன்மெண்ட் பயிற்சிகள், சிகிச்சைகள் மக்களுக்காக வழங்கிட்டுருக்காங்க.
கோயம்புத்தூர் பகுதியில் நான் வந்து மக்களுக்காக இந்த asthikattu சிகிச்சையை வந்து பண்ணிகிட்ருக்கோம். தேவைப்படுறவங்க நேரடியாக வந்து இந்த சிகிச்சையை வந்து பெற்றுக்கலாம். முடியாதவங்க தற்சமயம் இந்த தியான பயிற்சியின் மூலமாக அந்த ஒவ்வொரு எலும்பு இணைப்புகளையும் நீங்கள் வலுவாக்கிக்கலாம். என்னுடைய mobile number triple eight triple three two seven zero seven. மீண்டும் இந்த மாதிரி நல்ல ஒரு தியான பயிற்சியில் திரும்ப நம்ம சந்திப்போம். வாழ்க வளமுடன்.